ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியை நாம் படித்திருக்கிறோம், சஹீஹ் முஸ்லிம் இருக்கு, மன் தல்ல அலா ஹைரின் ஃபலஹு அஜ்ரு ஃபாயிலிஹி. நன்மையே ரொம்ப வேகமா அள்ளி தர்ற ஒரு அற்புதமான வழி இதுதான். நன்மையின் தட்டு நிறைய கணக்கணும்னா, நிறைய நன்மையை சேர்க்கணும்னா இந்த வழிதான் நமக்கு. ஒருவர் நன்மையான விஷயத்தை அடுத்தவருக்கு அறிவித்தால், அவர் அதை நடைமுறைப்படுத்தினால் அதிலிருந்து அவர் செய்யக்கூடிய நன்மை உங்களுக்கும் உண்டு. அவர் செஞ்ச மாதிரி நன்மை உங்களுக்கும் அல்லாஹ் பதிவு செய்யும். நீங்க உங்க பிரச்சாரம் பண்ணிட்டு ஒருவர் தொழுகையாளியா ஆயிட்டார் அப்படின்னு நீங்க வச்சுக்கிடுவோம். அப்ப தொழுகையாளியாக ஆனார், அவருக்கு அல்லாஹ் என்ன நன்மையை பதிவு செய்கிறானோ அதே நன்மை உங்களுக்கும் உண்டு. நம்ம எவ்வளவு பயான் போறோமோ, எவ்வளவு இடத்துக்கு நம்ம செய்தியை சொல்றோமோ, அதுல ஒருத்தர் ரெண்டு பேர் ஏகத்துவ கொள்கையில வந்துட்டா கூட அவர் செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள்ல நமக்கு ஒரு பங்கு அல்லாஹ் கொடுத்துட்டு இருக்கிறானே, அப்ப எவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்குன்னு பாருங்க. நம்ம சொல்ற யாராவது, நம்ம சொல்ற மிகப்பெரிய அறிஞர்கள் வந்து சொன்னாதான் கேட்பாங்க, நம்முடைய வார்த்தை கூட ஒருவருடைய உள்ளத்தை என்ன செஞ்சிடும், புரட்டிடும். எத்தனை இடங்கள்ல சொல்றாங்க, அந்த அவர் பேசின அந்த ஒரு வார்த்தை என்னுடைய உள்ளத்தை மாத்திருச்சு, நான் ஏகத்துவ கொள்கைக்கு வரும்போது இவருடைய பயான் தான் என்னை வந்து ஈர்த்தது, இதன் காரணம் தான் இந்த ஏகத்துவ கொள்கையில் இருக்குன்னு எத்தனை பேர் சொல்றாங்க. அதுல நம்முடைய பேச்சின் மூலமாக ஒரு ஏகத்துவ கொள்கைக்கு வந்துட்டார், உண்மையான கொள்கையின் பக்கம் வந்துட்டார்னா அந்த நன்மை எல்லாம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்க போகுது. இப்போ இதை நாம் புரிந்திருப்போமானால் டக்குன்னு என்ன செய்வோம், ஆஹா நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்ய ஓடுவோம். இதனால் கிடைக்கும் நன்மைகள் எண்ணற்றவை, இதற்கு ஈடான நன்மைகள் எதுவும் இல்லை, நிறைய நமக்கு கிடைக்கும் இந்த தாவா பணியின் மூலமாக அப்படி நம்ம ஆழமா பதிய வைத்து விட்டால் அந்த மாதிரி நிறைய நன்மைகளை தரக்கூடிய பணிக்கு அழைக்கின்ற போது டக்குன்னு என்ன செய்வோம், நம்ம வந்துடுவோம்.